இதுதான் வந்து யாழ்ப்பாணம் ஜம்போ coconut சொல்லுவாங்க. சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது வந்து நார்மல் தேங்காய். ஆனால் இதை பாருங்கள், சைஸ் வந்து இன்னொரு மடங்கு பெருசாக இருக்குது. ஒரு பானை சைஸில் வரும். என்னோடய ஒய்ஃபோட தோட்டத்தில் தான் இந்த காய் இருந்தது. அந்த தோட்டத்தை பார்த்துட்டு இந்த காய் எடுத்துகிட்டு போகிறத இன்றைக்கி இங்கே வந்திருந்தோம். இதுதான் தோட்டம். இது ஒரு இளநீர் ரக மரம். இது வந்து இன்னும் காய் அதிகம் பிடிக்கல, 1-2 காய் தான் இருக்குது. காய் நல்லா உருண்டை ஷேப்பில் இருக்குது. இது இளநீர் வாங்கிறதுனால அதிகம் தேங்காய் வராது. இது ஒரு மரம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. சிகப்பு கலர் காய், நல்லா நிறைய காய் பிடிச்சிருக்குது. இதுதான் தோப்பு. இதை வச்சு ஒரு மரம்லாம் வச்சு ஒரு 6 வருஷம் இருக்குது. எல்லா மரமே ஓரளவுக்கு காய் வந்துருச்சு. இதெல்லாம் சும்மா சாதாரண நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. அப்போல்லாம் எனக்கு மரத்தை பற்றி அதிகம் தெரியல. ஒரு கொய்யா மரம், அதிகம் காய் இல்லை, 1-2 காய் தான் இருக்குது. முக்கியமாக இந்த ஜம்போ கோகோனட்டு காயை முளைக்க வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறக்காக தான் வந்தேன். ஒரு 4-5 காய் வரக்காய் உளுந்துருந்தது. எடுத்து வச்சாச்சு, வீட்டில் ஒன்று முளைக்க வைக்கணும். இது ஒரு இளநீர் ரகம். இதுவும் காய் அதிகம் பிடிக்கல, 1-2 காய் தான் இருக்குது. இந்த குலையில் வேணால் 4-5 காய் பிடிச்சிருக்கு. இதான் கிணறு. தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. என் பையன்லாம் இங்கே தான் நீச்சல் பழகுனான். பாருங்க, தண்ணி அப்படியே தெளிவாக இருக்குது, களங்கள் இல்லாமல். இந்த பழைய காலத்து டீசல் இன்ஜினு இப்போ சர்வீஸ் வாங்கியாச்சு. இந்த கொய்யா மரம் ஒருத்தர் நட்டுச்சுருங்க, அதையும் காய் வரல, பூச்சி தாக்குதல். இது பாரு, நிறைய பிஞ்சு இருக்குது. வெள்ளை கொய்யா தான், பிஞ்சு இருக்குன்னு பெருசாகலை. இதில் கொஞ்சம் பிஞ்சு இருக்குது. இது அதே மாதிரி தான், இந்த காயில் பெருசாகலை, சின்ன சின்ன பிஞ்சு காய் தான் இருக்குது. இங்கே தோட்டத்தில் கொத்தமல்லி போட்டிருக்கிறாங்க. நல்லா செடி கொழு கொழுன்னு இருக்குது. ஆனால் சுத்தமாக வாசமே இல்லை. hybrid ரகம், யூரியா போட்டு வளர்த்துறாங்க. நாட்டு ரகம் வந்து பயங்கர மணக்கு. இது ஹைப்ரிட்டுக்குனால அதிகம் வந்து மணம் வராது. இது ஒரு முருங்கை, நல்ல நீலக்காய். கிட்டத்தட்ட ஒரு காய் ஒரு 3 அடி வரும். இவ்வளோ நீளமான முருங்கை அதிகமாக கிடைக்காது. எங்கேயாச்சும் 1-2 தான் இருக்குது. பாருங்க, கிட்டத்தட்ட காய் வந்து 3 அடி வரும். அந்தளவுக்கு காய். ஒரு வித்தியாசமான ரகம். ஓகே, இந்த தேங்காய் எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ரொம்ப பெருசு, ரொம்ப ரேரான காய் இது. முளைக்க வச்சு வீட்டு தோட்டத்தில் வைக்கிறக்காக எடுத்துகிட்டு வர்றேன். பாருங்கள், ஃபுட்பால் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.